ஹலோ வணக்கம். தமிழ் சேனல், நான் உங்கள் தமிழ். ஓகே விவாஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய காணொலி அப்படின்னா ஒரு ஹெல்த் கேர் டிப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஹெல்த் கேர் டிப்ஸில் நம்ம பார்க்க போகிற இன்றைக்கி விஷயம் அப்படின்னு பார்த்தா வெங்காயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெங்காயம் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வெங்காயம் இல்லாத ஒரு சமையலை நம்ம இந்த ஊரில் யாருமே சமைக்கிறதில்ல. ஏன்னா வெங்காயம் ஒரு பொருள், அத்தியாவசிய பொருளாக இருக்குது. நம்ம சமைக்கிறதுக்கு தேவைப்படுற எந்த ஒரு குழம்புக்குமே தேவைப்படுறத விஷயமா வெங்காயம் இருக்குது. இந்த வந்து வெங்காயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காத விஷயங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஒரு சில டைமில் வந்து இந்த வெங்காயமே நமக்கு ஒரு பெரிய ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அது ஏன் எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அந்த காலத்தில் வந்து இந்த வெங்காயத்தை வந்து நம்ம மனிதர்களுக்கு வந்து யாருக்காவது சின்ன பிள்ளைங்களுக்கு இல்லை பசங்க யாரில் எல்லாத்துக்குமே பொதுவாகவே வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னாவே அந்த காலத்தில் பெரியவங்க பாட்டிங்க பண்ணுற ஒரு வைத்தியம் அப்படின்னா அந்த வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி த தலை ஓரத்தில் வைப்பாங்க, இல்லைன்னா காதுக்குள்ளே வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. காது ஓரத்தில் வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது யாராவது நோய் வாய்ப்பட்டிருந்த இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நோய் வாய்ப்பட்ட இருக்கிற நோய் வாய்ப்பட்டதோ இல்லை ஜுரமோ இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த கெட்ட கிருமிகள், அந்த கெட்ட வைரஸ் பாக்டீரியாக்களை வந்து இந்த வெங்காயம் உள் வாங்கிக்குமாமா. அப்படி உள் வாங்கி இருக்கும் போதப்ப அந்த கிருமிகள் எல்லாமே அது எடுத்ததுனால நமக்கு அந்த நோய் வாய்ப்பட்டவங்க அதுலேருந்து ஈ ஈஸியாக குணமாகி வந்துடுவாங்க, விரைவாக வந்து குணமாகி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் வந்து அந்த வைத்திய முறையை ப பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னமும் சில பேர் வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் அதோட உண்மையான விஷயங்கள். ஏன்னா அது வெங்காயம் பொறுத்தவரையிலும் சுத் தன்னுடைய சுற்றி இருக்கிற வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி வச்சோம்னா சுற்றி இருக்கிற கிருமிகள் எல்லாம் வந்து அது உள்ளே இருக்கிற த சக்தி அது இருக்குது தான். சரி, ஓகே, இதுக்கு முன்னாடி ஏன்டா வந்து இது ஏன் ஒரு ஆபத்து அப்படின்னு சொன்னீங்களா கேட்குறீங்களா? அதுக்கு ஒரு வசனம் இருக்குது. இந்த வெங்காயம் எப்படி தனக்கு சுற்றி இருக்கிற பொருளை உள் வாங்குதோ அந்த கிருமிலாம் உள் வாங்குற வெங்காயத்தை நம்ம தூக்கி எறிஞ்சிட்டா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நம்ம இன்றைக்கி பெரும்பாலும் வந்து ஹோட்டல்களில் பார்க்கும்போது சாப்பிட்ற சாப்பாடுகளில் வந்து எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி நாளுக்கு தேவையான மொத்த வெங்காயத்தையும் அன்றைக்கி மார்னிங், அதாவது காலையிலேயே வந்து அவங்க வெட்டி வச்சுருவாங்க. அப்படி வெட்டி வச்ச அந்த வெங்காயம் அந்த இருக்கிற இடத்த சூழ்நிலையை பொறுத்து அதை சுற்றி இருக்கிற அந்த க பக்கத்தில் இருக்கிற எல்லா ஒரு கெட்ட அதாவது கெட்ட பொருள்களான நச்சு பொருட்களையோ இல்லை கிருமிகளையோ வந்து உள்வாங்கியது. அப்படி அதை சமைக்கும் போது சமைச்சா என்ன தான் பாயில் பண்ணும் போதும் ஹீட் பண்ணி அது இதாகும் போதும் கூட சில கிருமிகள் சாகாமல் உயிரோடு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அது வந்து நம்ம உள்ளே உள்ளே போகும்போது நமக்கு வந்து சாப்பாடு வெளி சாப்பாடு சாப்பிட்டோம், அன்றைக்கி ஜங்க் ஃபுட் சாப்பிட்டோம், அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி வந்து அந்த நச்சு பொருள் கலந்துக்கிறனால தான் அந்த மாதிரி ஆகுது. ஸோ அதனால் வந்து நாம் அந்த மாதிரி வச்சு வெட்டி வச்ச வெங்காயத்தில் சமைக்கிறப்ப இடத்துல சாப்பிட்றது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது பரவாயில்ல தான். அதனால் நான் யாரும் அங்கே போய் சாப்பிட வேணும்னு சொல்லலை. அந்த மாதிரி பக்குவமாக நம்ம சாப்பிட்ணுங்கிறத தான் நம்ம சொல்ல வரோம். அதே மாதிரி அங்கே மட்டும் இல்லை, ஹோட்டலில் மட்டும் இல்லை, வீட்லேயும் செய்கிற இன்றைக்கி செய்கிற ஒரு தவறு தான். வீட்லேயும் வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வெங்காயத்தை ஃபஸ்ட்டே வெட்டி வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு சமைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது இல்லாமல் ஈவினிங் காலையிலேயே வெட்டி வச்சிட்டா பொழுது வரலும் நம்ம சமைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அது தவறான விஷயம். நான் சொல்ல வர விஷயங்கள் என்னன்னா, நான் வெங்காயத்தை யூஸ் பண்ணும்போது அதை பயன்படுத்தும் போது அப்பப்போதைக்கு இப்போ குழம்பு வைக்கிறாங்க, இப்போ சமைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெட்டி உடனே சமைச்சோம்னா அது நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், அது மற்றவங்களுக்கும் தெரியட்டும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.